நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அடையாள அட்டை அலறும் திமுக, மற்ற கட்சிகளுக்கு இல்லாத பயம் ஏன் திமுகவுக்கு? இதை தான் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. முதல்வர் மருத்துவமனையில் இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, இந்தியாவில் நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள், நிகழ்வுகள் அத்தனையும் கூர்ந்து கவனிக்கிறாரு, எதிர்வினை ஆற்றுகின்றாரு, எதிர்ப்பு தெரிவிக்கின்றாரு. அதோட மருத்துவமனையில இருந்துகிட்டு அரசாங்க வேலைகளும் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படிதான் பீகார்ல தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தத்துக்கு எதிராக முதல்வர் குரல் கொடுத்திருக்கின்றார். அவர் என்ன எதிர்த்து குரல் கொடுத்திருக்கின்றார் என்ற விஷயத்தை கடைசியில பார்க்கலாம். ஆனா அதற்கு முன்பாக முதல்வர் இடத்துல ஒரு 5 கேள்வி கேட்கலான்னு நான் நினைக்கிறேன். முதல் கேள்வி, தேர்தல் ஆணையத்தின் மீது முதல்வருக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா தேர்தல் ஆணையமானது பாஜக என்ன சொல்லுதோ அதை தான் செய்வதாக முதல்வர் நினைக்கிறார். அதனால தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தால தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய கைகூலியாக மாறிவிட்டதாக நினைக்கின்றார். சரி, தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மீது நம்பிக்கை கிடையாது. ஆனால் தேர்தல் அதிகாரிகள் என்று சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? தேர்தல் ஆணையத்தில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க? யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தேர்தல் அதிகாரி அனுப்பி வைப்பாங்க. மற்றவங்களாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் தான் வந்து தேர்தல் ஆணையத்திலே வேலை பார்ப்பாங்க. அந்த அதிகாரி எந்த வேலையை இடுறாரோ அந்த வேலையை செய்வது தமிழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் செய்ய போறாங்க. தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட தமிழக அரசாங்க ஊழியர்கள் மீது முதல்வருக்கு நம்பிக்கை இல்லையா? இப்போ வாக்காளரை சேர்ப்பதா இருந்தாலும் நீக்குவதா இருந்தாலும் கணக்கெடுப்புகளாக இருந்தாலும் சரி, புதுப்பிப்பதா இருந்தாலும் சரி, எல்லாமே யார் செய்ய போறாங்க? தமிழக அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் தான் செய்ய போறாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செயல்படுவாங்களா? இல்லை தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படுவாங்களா? இந்த தேர்தல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு யார் கீழே வந்து வேலை பார்க்க போறாங்க? தமிழக அரசாங்கத்தின் கீழே தான் வந்து வேலை பார்க்க போறாங்க. அப்போ தமிழக அரசாங்கம் சொல்றதை கேட்பாங்களா, இல்லை ஒத்த ஆளா இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி சொல்றதை வந்து கேட்க போறாங்களா? அப்போ தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னா கூட அரசு ஊழியர்கள் மீது நம்பிக்கை வைக்கலாமே. இந்த பெயர் சேர்ப்பது, நீக்குவது, புதுப்பித்தல் இவை அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் தான் செய்ய போறாங்க. அதனால தவறான விஷயத்தை நம்முடைய தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள் செய்வாங்களா?
நம்ம மண்ணின் மக்களுடைய வாக்கு பறி போவதை நம்ம அரசாங்க ஊழியர்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? ஏன் முதல்வருக்கு நம்ம அரசு ஊழியர் மீது நம்பிக்கை இல்லை? ஒருவேளை 2021 தேர்தல் வாக்குறுதியாக அரசு ஊழியர்களுக்கு ஏகப்பட்டவை கொடுத்தோம். ஆனால் அவற்றையெல்லாம் நாம் நிறைவேற்றவே இல்லை. இந்த வாக்காளர் திருத்த சட்டத்தின் மூலமாக வாக்காளருடைய பெயரை சேர்ப்பதோ நீக்குவதோ சரிபார்ப்பதோ புதுப்பித்தலோ வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரனுடைய பெயரெல்லாம் நீக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே அப்படின்ற பயமா? அதனால் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட அவங்களுக்காக வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்கள் மீது முதல்வர் நம்பிக்கை வைக்கலாம். இரண்டாவது, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட ஏன் உச்ச நீதிமன்றத்தின் மீது நம்ம முதல்வருக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன்னா எந்த ஒரு தவறான செயலாக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றமானது அதிரடியான தீர்ப்புகளை வழங்குகிறது, உத்தரவுகளை பிறப்பிக்கிறது. ஆனால் பீகாரில் நடத்தக்கூடிய தீவிர வாக்காளர் திருத்த சீர்திருத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றமானது தடை செய்யலை. ஏன்னா தேர்தல் ஆணையமானது என்ன பண்ண போறோம் என்ற விஷயத்தை தெளிவாக வந்து உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறாங்க. அந்த விளக்கத்தை நம்ம நாட்டு மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையம் வழங்குகின்ற பொழுது அதை ஏற்க மறுக்கிறாங்க. இதுல ஒரு அரசியல் இருக்குதோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குது. ஆளுநர் வந்து மசோதாக்கு கையெழுத்து போடாம காலம் தாழ்த்துகின்ற போது இதே உச்சநீதிமன்றம் தான் ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவர்களுக்கும் 3 மாதத்துக்குள்ளாக நீங்க மசோதா மீது முடிவெடுக்கணும் அப்படின்னு உத்தரவும் பிறப்பித்தது. ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்த 10 மசோதாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனுமதி அளித்தது. அப்போதெல்லாம் உச்சநீதிமன்றம் தருகின்ற தீர்ப்பு சூப்பரு. ஆனா இன்னைக்கு வாக்காளர் திருத்தத்துக்காக தேர்தல் ஆணையம் எடுக்கின்ற நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தடை விதிக்கவில்லை என்றால், இப்போ உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்துடைய அனுமதியில தான் வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்தமானது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்போ உச்சநீதிமன்றத்தை நம்பலாமே? உச்ச நீதிமன்றத்தை விடவா நீங்க ரொம்ப மக்களுக்கு சேவையாற்ற போறீங்க? உச்ச நீதிமன்றத்தை விடவா நீங்க மக்களுடைய நம்பிக்கையை பெற்றவர்கள்? இல்ல உச்ச நீதிமன்றத்தை விடவா நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறீங்க? அப்போ உச்ச நீதிமன்றத்தை தாண்டி நீங்க மக்கள் மீது அக்கறை கொண்டு இருக்கின்றீர்களா? இந்த கேள்வியெல்லாம் எழுதா இல்லையா? ஏன்னா மக்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் செயல்படுமா? இல்ல பாஜக ஆதரவாக உச்ச நீதிமன்றமானது செயல்படுமா? இது வரைக்கும் செயல்பட்டு இருக்கிறதா? அப்படி என்ன ஆதரவான தீர்ப்பை தந்திருக்கிறது? அப்போ நீங்க தேர்தல் ஆணையத்தையும் சந்தேகிக்கிறீங்க, உச்ச நீதிமன்றத்தையும் நீங்க சந்தேகிக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி எழுது. மூன்றாவதாக, பீகார்ல எவ்வளவு மக்கள் தொகை? ஒரு 16 கோடி இருப்பாங்களா? சரி, சிறப்பு திருத்தத்தின் மூலமாக எவ்வளவு பேரை நீக்கியிருக்காங்க? 60 லட்சம் பேர். என்னங்க 16 கோடி பேர் இருக்கும்போது வெறுமனே 60 லட்சம் பேரை மட்டும் ஏன் நீக்கணும்? அப்போ அங்க ஏதோ ஒரு உண்மை இருக்கா இல்லையா?
மாநில அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் தான் இந்த நீக்கத்தையே செஞ்சிருக்காங்க. தவறா இருந்துச்சுன்னா எதிர்கட்சிகளுக்கு சொல்ல மாட்டாங்களா? ஐயோ, தேர்தல் ஆணையமானது இந்த பெயரை நீக்குகின்ற விஷயத்துல வந்து தவறா செயல்படுகிறது, அதனால எதிர்கட்சிகள் நீங்க இந்த தவறெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் போய் சுட்டி காட்டுங்க அப்படின்னு அரசாங்க ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு இல்லை எதிர்கட்சிகளுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களை கொடுக்க மாட்டாங்களா? அதை எடுத்துக்கின்னு கோர்ட்டுக்கு போக முடியாதா? 16 கோடி பேர் இருக்கக்கூடிய பீகாரில் 60 லட்சம் பேர் மட்டும் ஏன் நீக்க வேண்டும்? அப்போ எதிர்கட்சிகளுடைய வாக்கு வங்கி வெறுமனே 60 லட்சம் தானா? ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிந்திருக்கிறாரு, எதிர்கட்சிகளை வெல்ல முடியல பாஜகவால, அதனால சிறுபான்மையரையும் அதோட சமூகத்தில் எளியோரையும் தாழ்த்தப்பட்டோரையும் வாக்காளர் பட்டியலிருந்து நாம விரட்டி அடித்து விட்டோம் என்றால், அதாவது நீக்கி விட்டோம் என்றால், நமக்கு வேண்டப்பட்டவர்கள் மட்டுமே வந்து வாக்காளராக இருப்பாங்க, அவங்க நம்மளுக்கே வந்து வாக்களிப்பார்கள். அதனால தான் இப்போ தீவிர வாக்காளர் திருத்தத்தை வந்து தேர்தல் ஆணையம் செய்யுது. இது நெருப்புடன் விளையாடுவது, குடியரசையே காலி செய்வது, ஒரு மாநிலத்துக்கானது கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. அதனால எல்லோரும் சேர்ந்து இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்திருக்கின்றார். ஸோ இது நெருப்புடன் விளையாடுவது, குடியரசுக்கே எதிரானது, எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களை நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாருன்னா, பீகார்ல 60 லட்சம் பேர் மட்டும்தான் எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்களா? மீதி 15 கோடியே 40 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவாக இருக்காங்களா? அப்படி பார்த்தா கூட பீகார்ல தேர்தல் நடந்தா அப்போ பாஜக தான் வெற்றி பெறும் போல இருக்குது. அப்போ நம்ம முதலமைச்சர் சொல்வது எங்கேயோ இடிக்குது, லாஜிக்கே இல்லாத மாதிரி இருக்கிறது. உண்மையை பார்த்தோம்னா பீகார்ல இந்தியா கூட்டணிக்கு பாதி பேர், பாஜக கூட்டணிக்கு பாதி பேர் இருக்கணும். அப்போ எதிர்கட்சிகளையே பார்த்து நீக்கிறாங்கன்னா, பட்டியல் இனத்தவரையே பார்த்து நீக்கிறாங்கன்னா, அப்போ 16 கோடி பேர் இருக்காங்கன்னா 8 கோடி பேர் அளவா நீக்கணும். வெறும் 60 லட்சம் பேர் மட்டும் நீக்கிறாங்க. அப்போ முதல்வர் சொல்வதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குதுன்னு நீங்க சொல்லுங்க. நான்காவதாக, எந்த ஒரு வாக்காளர் திருத்தமா இருந்தாலும் சரி, உள்ளூர் பிரதிநிதிகள் இல்லாம யாரையும் திருத்த போறதில்ல. தெரு தெருவா வரப்போறாங்க, வீடு வீடா வரப்போறாங்க. இந்த தெருவில் இவருடைய பெயர் இருக்குதா, இவர் எங்க இருக்கிறாரு, உயிரோடு இருக்காரா இல்லையா, இல்லப்பா இதே பெயர் கொண்டவர் அந்த தெருவில் இருக்கிறாரு, அந்த ஊர்ல இருக்கிறாரு இப்படின்னு சொல்லிவிட்டு ஒரே பெயர்ல ஒரே ஆதார் இணைப்புல ரெண்டு இடத்துல இருக்கின்ற போது அந்த சந்தேகத்தை கேட்க போறாங்க. அப்போ சந்தேகம் வருகின்ற, ரெண்டாவது அவர் இந்தியனா என்ற ஐயம் வருகின்ற இடத்துல மட்டும்தான் பிரச்சனை ஏற்படுகிறது. அப்பதான் வந்து தேர்தல் ஆணையமானது, சாமி நீ இங்கே தான் பிறந்தியா, உன்னுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை கொடு, சாமி நீ இங்கே பிறந்தன்னா பாஸ்போர்ட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சில ஆவணங்களை கொடுத்து, நாம் இங்கே தான் இருக்கிறோம், எங்கேயும் இடம் பெறவே இல்லை, கூலி வேலைக்கு போயிருந்தோம், மீண்டும் இங்கேயே வந்துட்டோம், அதே மாதிரி 2 பதிவுகள் இல்லை, எனக்கு ஒரே இடத்துல மட்டும்தான் பதிவு இருக்குது அப்படின்னு கேட்டு உறுதிப்படுத்த வேண்டியது அந்த வாக்காளருடைய பொறுப்பு. ஆனால் ஊடகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, வயது வந்த அத்தனை பேருக்கும் வாக்களிப்பதற்கான உரிமையை தர வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, ஒரு வாக்காளன் நீ வாக்களிக்க வேண்டும் என்றால் இந்திய குடியுரிமையில் நீ தான் வாக்காளனாவதற்கான தகுதி இருக்கா இல்லையா என்று சொல்லிட்டு நிரூபிக்கணும் அப்படின்னு ஊடகமானது மாற்றி சொல்லுது. உனக்கு 18 வயசு ஆகி போச்சு, நீ ஓட்டு போட போற, சரி ஓகேப்பா, இந்த ஆவணங்களை கொடு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். சும்மானா பழைய முறையை வச்சுக்கிட்டு உழைப்பிக்கிட்டே இருக்க முடியுமா? அப்படின்னா சந்தேகத்துக்குரிய நபர்கள் மட்டும்தான் நீக்கப்படுகின்றார்கள், ஆவணங்கள் இல்லாதவர்கள் மட்டும்தான் நீக்கப்படுகின்றார்கள். ஏம்பா எத்தனை பேருக்குப்பா பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும், எத்தனை பேர்ப்பா பாஸ்போர்ட் வச்சிருப்பான், இதெல்லாம் ஒரு ஆவணம்னு சொல்லிட்டு கேட்டு தீவிர வாக்காளர் திருத்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் ஆணையம் செய்யுது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. பீகார்ல 16 கோடி பேர் இருக்குது. அந்த 16 கோடி பேரும் என்ன பர்த் சர்டிஃபிகேட் வச்சுக்கிறானா? இல்ல அந்த 16 கோடி பேரும் பாஸ்போர்ட் வச்சுக்கிறானா? அவன்லாம் வாக்களிக்கின்ற உரிமை பெறுகின்ற போது இந்த 60 லட்சம் பேர் மட்டும் வாக்களிப்பதற்கான உரிமை இல்லாம போனதுக்கு என்ன காரணம்? ஏன்னா பல பேர் செத்துட்டு இருக்கான், அவனெல்லாம் நீக்காமே வச்சுட்டு இருக்காங்க. பல பேர் பல மாநிலத்துக்கு இடம்பெயர்ந்து விட்டுருக்காங்க, அவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீக்காம வச்சிருக்காங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே சுகமாக குடியேறி இருக்கான், ஆதார் கார்டும் வாக்காளர் அடையாள அட்டையும் வாங்கி வச்சிருக்கான், ரேஷன் கார்டு கூட வாங்கி வச்சிருக்கான். ஸோ அதெல்லாம் ஒரு ஆவணமாக வச்சுக்கிட்டு அவன் இந்தியன் என்று எப்படி முடிவு செய்வது? குறைந்தபட்சம் பர்த் சர்டிஃபிகேட் வேண்டும். அதனால் பீகாரில் இருக்கக்கூடிய 16 கோடி பேரையும் நாடி பிடிச்சி பார்த்து, நீ வந்து பர்த் சர்டிஃபிகேட் தரல, நீ வந்து பாஸ்போர்ட் தரல, உன்னை நீக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. அதனால் இது பயப்படுவதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா திமுக காரன் யாருன்னு யாருக்கு தெரிய போகுது, பாஜக காரன் யாருன்னு யாருக்கு தெரிய போகுது? இந்த திருத்தத்தின் போது அதிமுக காரன் தான் இருக்க போகிறான், திமுக காரன் தான் இருக்க போகிறான், பாஜக காரன் தான் இருக்க போகிறான். மொத்தத்தில் வந்து பாருங்களேன், இப்போது தமிழகத்தில் திமுக ஆட்சி தான் இருக்குது. அப்போ திமுக காரன் தான் அதிகமாக இருக்க போகிறான். வாக்காளர் திருத்தத்தில் வந்து திமுக காரன் தலையிட மாட்டான், இதெல்லாம் ஏன்டா நீக்கிற, இந்தாடா ஆவணங்கள் அப்படின்னு கொடுக்க மாட்டான். அதனால் முதல்வர் மக்களை பீதியடை செய்கின்றார், உண்மைக்கு புறம்பாக பேசுகின்றார். நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறீங்க, நியாயமாக நடத்தணும், உண்மையாக நடத்தணும், அதை நாங்கள் உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்கலாம், மக்கள்கிட்ட எச்சரிக்கை விடுக்கலாம். இந்த பாருங்க, அவங்க கேட்கின்ற ஆவணம் இல்லை என்றாலும் கூட நீங்கள் உங்கள் உரிமையை விட்டு தராதீங்க, வேற என்ன ஆவணங்கள் தேவை அப்படின்றத கேட்டு பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு உத்வேகம் அளிக்கலாம். வெறும் பாஸ்போர்ட்டு, வெறுமனே பர்த் சர்டிஃபிகேட்டு இது மட்டுமே வந்து காட்டி நீங்கள் வாக்காளராக சேரலாம் அப்படின்னு எங்கும் தேர்தல் ஆணையமானது சொல்லலை. இந்த ஊரில் தான் பிறந்தவன் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு அத்தாட்சி விஓ கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வா, அவங்க சான்றிதழ் தரட்டும். ஸோ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் வந்து இவர் இங்கே தான் பிறந்தார், இவருக்கு தான் வந்து பிறந்தார் அப்படின்னு கொடுக்கின்ற பொழுது அவங்க அங்கேயே வந்து வாக்காளராக இருக்கலாம். குறைந்தபட்சம் இந்த ஆவணங்களை கூட தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடாது. என் பேர் இது, என் ரேஷன் கார்டு இது, என் ஆதார் இது அப்படின்னு சொன்னால் மட்டும் போதுமா? அதை ஏற்றுக்கலாமா? கடந்த காலங்களில் எவ்வளோ கள்ள ஓட்டு போட்டாங்க. இன்றைக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்த தேர்தல் தொடர்பாக 100% முறைகேடு நடந்திருக்கிறது, உறுதியாக ஆவணங்கள் இருக்கிறது. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் நீதிமன்றம் போய் என்ன பண்ணுறோம் பாரு. அதே மாதிரி பீகார்லையும் வெற்றியை திருடுவதற்காக வாக்காளர் திருத்தம் என்று சொல்லிட்டு ஏமாத்திட்டு வரீங்க அப்படின்னு வந்து மகாராஷ்டிராவில் தேர்தலிலே ஊழல் நடந்திருப்பதாக ராகுல் காந்தி பேசலை. அங்கே இருக்க கட்சிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எப்படி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லலை. அதனால் எங்கே முறைகேடு நடந்தாலும் சரி வெளியே வந்துடும். ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு மட்டும் நடக்கின்ற அநியாயம் கிடையாது, ஒட்டுமொத்த மாநிலத்திலும் நடக்க போகின்ற சீர்திருத்தம். போலிகளாக இருந்தால் திமுக காரணம் விட மாட்டான், அதிமுக காரணம் விட மாட்டான், ஏன் தமிழகத்தில் ஆளுகின்ற கட்சியாக இருந்து அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களே விட மாட்டாங்க. அதனால் இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் திமுக மட்டும் ஏன் பயப்படுது அப்படின்னு தெரியல. பல பேர் திமுக பல இடங்களில் இரட்டை வாக்குகள் வச்சிருக்குது, பல பேர் செத்து போட்டான், அந்த வாக்குகளை திமுக காரங்க தான் போடுறாங்க. இந்த மாதிரி திருட்டுத்தனமாக வாக்குகளை பெற்றுத்தான் திமுக வெற்றி பெறுது. சிறுபான்மையர் வாக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிட போகிறாங்க தேர்தல் ஆணையத்தில். அதனால தான் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை முன்னெடுக்குது மத்திய அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அப்படின்னு தமிழகத்தில் இருந்து கொண்டு முதல்வர் அறைகூவல் விடுவது இங்க சிறுபான்மையரை மீண்டும் அச்சப்படுத்தி திமுகவுக்கே வாக்களிக்கக்கூடிய ஒரு யுக்தியாக தான் பார்க்கப்படுகிறது. பார்த்தீங்களா, பீகாரில் எவ்வளோ ரோஹிங்கியா முஸ்லீம் இருக்காங்க, எவ்வளவு அந்நிய நாட்டு முஸ்லீம் இருக்காங்க, எவ்வளவு பாகிஸ்தான்காரங்க, எவ்வளவு ஆப்கானிஸ்தான்காரங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து விரட்டி அடிக்கின்றோம் போர்வையில் கூடவே பீகாரில் மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடிக்க போகிறாங்க, கிறிஸ்தவர்களை விரட்டி அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக இங்கே சிறுபான்மையர்களை திருப்திப்படுத்தலாம், சிறுபான்மையர் வாக்க வாங்கலாம் என்ற உள்நோக்கம்தான் இந்த பீகாருடைய சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்கின்ற போது எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு வெளியாகட்டும். அப்படி வெளியான பிறகு எல்லாவற்றையும் பரிசோதனை செய்துவிட்டு, பரிசீலனை செய்துவிட்டு, பரிசோதித்து விட்டு பிறகு நீங்கள் நீதிமன்றத்தில் கொண்டு போய் இவ்வளோ பேரை நீக்கியிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் ஆவணங்கள் இருக்குது, ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு முறையிட்டால் அந்த ஆவணங்களும் அந்த ஆதாரங்களும் இந்தியா முழுவதும் தீவிர வாக்காளர் திருத்த முகாம்கள் நடத்தாம தடுத்து நிறுத்தலாம். ஆனா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இப்படி மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக, தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக அறைகூவல் விடுவது, இஸ்லாமியர் கிறிஸ்துவர்களை வந்து பயமுறுத்துவது, நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு, எது நடந்தாலும் சரி முதல் குரல் கொடுத்துருவோம் ஐயா, எங்களுக்கே ஓட்டு போடுங்க, விஜய்க்கெல்லாம் ஓட்டு போட்டுறாதீங்க, நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணி ஓட்டு போட மாட்டீங்க, விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்க, அவங்களாம் போடாதியா எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி சிறுபான்மையர்களை தாங்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் எதையாவது ஒன்றை மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பூதாகரமாக எழுப்பி நிற்க வைச்சு பயமுறுத்தி நமக்கு ஆதரவாளராக மாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால்தான் மற்ற கட்சிக்கு வராத பயம் இப்போ திமுக வந்தது. சிறுபான்மையர் வாக்கும் பிரிந்து போய்விட்டால் பிறகு திமுக வெற்றி பெறவே பெறாது. ஏற்கனவே பெரும்பான்மை இந்துக்களுடைய வாக்கை திமுக பெறுவது கடினமாக இருக்கிறது. இப்போ விஜய் வந்த பிறகு சிறுபான்மையர் வாக்கை அவர் பிரிச்சுட்டாருன்னா அதற்காக தான் எப்பா இஸ்லாமியர்களுடைய வாக்கை நீக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதல்வர் அவர்கள் குரல் கொடுத்திருக்கின்றார். இது ஜனநாயகத்துக்கு எதிரானதா? இது குடியாட்சியினுடைய அடித்தளத்தை அசைத்து பார்ப்பதா? நெருப்புடன் தான் விளையாடுகிறதா பாஜக மற்றும் தேர்தல் ஆணையம்? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.